பார்வதி mid Week Eviction என்ன சொல்ற கிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டு அதிர்ச்சியோடையும் ஹேட்டர்ஸ் எல்லாம் வந்து சிரிப்போடையும் உள்ள வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு அப்பதான் வருவீங்க. ஸோ அவங்களுக்கு தான் விழாவாரியா அந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக சொல்ல போறேன். இப்ப என்னடா டபுள் எவிக்ஷன் பண்ணாங்க, அதுக்குள்ள எப்படா மிட் வீக் எவிக்ஷன் வரும், என்ன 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 கதை சுத்தி அப்படின்னா இன்னும் இருக்கிறதே ரெண்டு வாரம் தாங்க ஐயா. அதனால வந்துட்டு மிட் வீக் எவிக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எக்ஸ்பெக்ட் தான் பண்ணலாம் தவிர இருக்கும் கண்டிப்பாக அப்படின்லாம் இல்லை. இருந்தால் பார்வதி போவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அண்ட் இந்த வாரம் வந்து ஃப்ரீ டாஸ்க். ஸோ ஃப்ரீ டாஸ்க்கை வந்துட்டு அந்த கார்டு நான் நேற்று வீடியோவில் போட்டிருப்பேன். டிபேட் ஒன்று நடக்கும். நான் சொன்னது டிபேட் நடக்கும் அந்த இதில் அசப்ஷன்ஸில் சி அந்த பசம் அசம்ஷனா ஓகே, இது எது எதையோ மிக்ஸ் பண்ணுறேன், பர்ஸ்பெக்டிவையும் அசம்ஷனையும், பரவாயில்ல, அதான் அப்படி போயிடுச்சு. ஸோ அந்த பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது நான் சொன்னேன் இந்த மாதிரி வந்துட்டு பார்வதி அது வந்து கார்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி கனித்திரு விட்டு கொடுத்துட்டாங்க, kamruddin விட்டு கொடுத்துட்டாங்க. திரும்ப அதை டிபேட்குள்ள வரும்போது இதே தான் பார்வதி பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் அது வேற மாதிரி வந்துட்டு பிக் பாஸே இந்த மாதிரி சூஸ் பண்ணி நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு அதையும் சொல்லியிருந்தேன். அது இன்னொரு வீடியோல சொல்லியிருப்பேன். அது வந்து சாண்டா கிளாஸாக வந்து சௌந்தர்யா வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மாதிரி நான் சொல்லியிருந்தேன். பட் எப்படியோ நான் சொன்ன ரெண்டு விஷயத்துல ஒன்று நடந்திருக்கு, மிக்ஸ் ஆகி கரெக்டாக நடந்திருக்குன்னு அர்த்தம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதை டேக் ஓவர் பண்ணது வந்துட்டு பார்வதி. ஸோ இந்த ஃபேமிலி பாஸ் வந்ததுனால ஃபேமிலி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓகேவா. ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் வந்து பார்வதி கிடைக்குது. ஸோ இங்கே தான் லைட்டாக ஒரு பொறி தட்டுது. இப்போ பார்வதி டைட்டில் வின்னரும் கிடையாது, ரன்னரும் கிடையாது. இப்போ தேர்ட் பொசிஷன், தேர்டு கூட ஃபோர்த்து பொசிஷன் தான் அஃபிஷியல்லையும் அன்அஃபிஷியல்லையும். ஸோ ஆப்வியஸாக வந்துட்டு இந்த வீக் நாமினேஷன்ல தான் இந்த ஒரு ட்விஸ்ட் இருக்க போகுது. ஸோ இப்போ கனித்திரு, Sandra இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா எனக்கு வந்து நான் சொல்லிடுறேன் யாருப்பா யாரை தூக்குவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டுல ஒருத்தர் தான் தூக்க போறாங்க. சொல்லுடா அப்படின்னா இருங்க உடனே சொல்லிடலாமா? நீங்க என்ன பண்ணணும், லைக் பண்ணணும், இந்த வீடியோக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு கமெண்ட்டை பண்ணணும். ஓகே இப்போ கரெக்டா இருக்கு, வேலிடா இருக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி போடணும். அப்பதான் நமக்கு அடுத்த வீடியோ பண்ணும்போது உங்களுக்கு தெளிவா சொல்ல மாதிரி தோணும். ஓகேவா? ஸோ நேற்று வந்துட்டு பாத்தீங்கன்னா டபுள் எலெக்ஷன் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. ஆதிரையோ டேய் என்னடா இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கும் போது ஆதிரைக்கு சர்ப்ரைஸா அவங்க அம்மா அப்பா தங்கச்சி எல்லாரையும் கூப்பிட்டு ஸ்டேஜில் ஏற்றி ஒரு மரியாதை ஒன்று பண்ணி அனுப்பிச்சுட்டாங்க. அட்லீஸ்ட் இந்த சீசன்லேயாச்சும் அதை பண்ணியிருக்கிறானுங்க, அது ஓகே. இல்லைன்னா கொஞ்சம் வீ வீட்டுக்குள்ள வர வச்சு கொஞ்சம் வித்தியாசமா பண்ணியிருக்கலாம். பட் பரவாயில்ல, என்ன பண்றது, அதுவாச்சும் பண்ணியிருக்காங்க ஆதிரைக்குங்கிறதான் அது. fj க்கு அது கூட இல்லை. ஸோ அங்க ஒரு டிராமா ஒன்று பார்த்தோம் பாருங்க, பாப்பா வேற மாதிரி. அதாவது aadhirai எவிக்ட் ஆகணும்னு பார்வதி நான் சொன்னல நான் சொன்னல அவ எவிக்ட் ஆயிருவா, எஸ் எஸ் அப்படின்னு குதிச்சுட்டு அங்க வெளில போயிட்டு பார்வதிக்கு அந்த உனக்கு தான் பாஸ் சொல்லணும் aadhirai இந்த நடிப்பெல்லாம் வேணாம். ஐயோ எத்தனை நடிப்பு அரக்கம், ஒரு கிறுக்கி நடிப்பு அரக்கி இவ ஒருத்தி, நடிப்பு அரக்கம் Vikram ஒருத்தன். இப்படிப்பட்ட விஷயம் தெரியுமா எனக்கு கேட்கவே இல்லை, நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு அவன் ஒரு பக்கம் வந்து கேட்டா படுத்துறீங்க. அதை ஏன் சேதுபதி சார் கேட்கவே இல்லை, எனக்கு புரியல. கேட்டாரா ரெண்டு எபிசோட்ல? எனக்கு நான் ஒழுங்கா பார்க்கலன்னு தெரியல. அப்படி கேட்டிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அதை கேட்கவே இல்லையே. அந்த கீழே இழுத்து விட்டு ஓ ஒரு நாளா வந்துட்டு இவங்க வெளில வெளில போயிட்டாங்க, aadhirai அதை கேட்க வேணாம் விட்டாங்களா, இல்லை எபிசோட்ல கட்டா இருந்துச்சா அப்படின்னு தெரியல. யாரும் ஆடியன்ஸ் நேரா பார்த்தீங்கன்னா அது கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரி. சரி, மிட் வீக் எவிக்ஷன் வருவோம். ஏன்டா ஆரம்பிச்சது எங்க வந்தது எங்கன்னு கேட்குறீங்களா? மிட் வீக் எவிக்ஷன் இந்த வாரம் இருக்குமா இல்லையா? எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஃபிஃப்டி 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 பர்சன்டேஜ் கூட ஃபிஃப்டி இருக்கலாம், இல்லாமலே போகலாம். அப்படி இருந்தால் யாரா இருக்கும் அப்படிங்கிறதான். இப்போ நாமினேஷன் லிஸ்ட்டு எடுத்துப்போம். இது வரைக்கும் நாமினேஷன் லிஸ்ட்டு நான் வீடியோ பண்ணுறப்ப லெவன் டுவெண்ட்டி இந்த டயத்தில் எனக்கு அந்த லிஸ்ட்டு கிடைக்கல. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்போ வந்திருக்கலாம். ஸோ அப்போ வந்துட்டு அப்படி கனி, Sandra, பார்வதி இருக்கிறாங்க அப்படின்னா மூணுல ஒரு விக்கெட் கன்ஃபார்ம் தூக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் நைன்டி பர்சன்ட் சாண்ட்ராவை தூக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. If mid week eviction. அப்படி இல்லைனாலும் எண்டு வீக்கெண்ட் எவிக்ஷன் இருக்கு, அப்படி தூக்குவாங்க. ஏன்னா ஆட்களுக்கு இன்னும் கூட தான் இருக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அடுத்த ரெண்டு வாரம் தான். இப்போ இந்த வீக் வந்துட்டு free task, next week T T F task, அதுக்கப்புறம் கெஸ்ட் வீக், ஃபினாலே வீக் முடிஞ்சு நாலு வாரம் தான். If I'm wrong நாலு வாரம் தான் இருக்கு. ஆமா, இருபத்தி நாலுனா பதினாறாம் தேதி முடியுது. ரெண்டு ரெண்டு பதினா மூணு வாரம் தான் இருக்கு கரெக்டு. ஸோ மூணு வாரம் இருக்கிறனால கரெக்டாக இது வந்துட்டு மிட் வீக் எவிக்ஷன், ஒரு வீக்கெண்ட் எவிக்ஷன், அடுத்து ஒரு வீக் எவிக்ஷன், அதுக்கப்புறம் வந்து ஃபினாலேக்கு முன்னாடி ஒரு மிட் வீக் எவிக்ஷன், ரெண்டு மிட் வீக் எவிக்ஷன் கொஞ்சம் டவுட் தான். ஸோ இந்த வீக் மிட் வீக் எவிக்ஷனுங்கிறது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும். அதான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த இப்போ இந்த வாரம் வந்து டபுள் எவிக்ஷன் பண்ணுவான்ட்டு. ஸோ மேபி எல்லாமேயும் போகலாம். பட் இருந்தால் மேக்ஸிமம் வந்து Sandra தூக்குவாங்க. அப்படி இல்லைனாலும் இந்த வீக் வந்துட்டு Sandra வீட்டுக்கு அனுப்ப தான் வாய்ப்பு இருக்குது. கனித்திருவை மேக்ஸிமம் வந்து புஷ் பண்ணுவாங்க டிடிஎஃப் டாஸ்க் வரைக்கும். ஏன்னா அவங்க அந்த எனர்ஜியாக விளையாடக்கூடியவங்க, அந்த ஒரு எப்படி சொல்றது டாஸ்க் ஃபிசிக்கல் டாஸ்க்னா விளையாடக்கூடியவங்க. Sandra அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ அதனால வந்துட்டு ஃப்ரீ டாஸ்க் வந்து ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் கொண்டு வரதுக்கு ரீசனே Sandra வந்துட்டு பிரஜனோட என்ட்ரிக்காக மட்டும் தான். Prajin வந்து ஏதாச்சும் ஒன்று ஒன்று ரோஸ்ட் மாதிரியோ இல்லை லூஸ் மாதிரியோ ஏதாவது பேசுவான். அது ஒரு ஒரு கிரிட்டிசைஸுக்கு பண்ணுற மாதிரி மாறும், ஒரு டிஆர்பி கொஞ்சம் ஏறும் அப்படிங்கிற ஐடியாலஜி தான். மற்றபடி இந்த சீசன் ஒரு ஃபெயிலியர் சீசன், மட்டமான ஃபெயிலியர் சீசன், ஒஸ்டான சீசன் சொல்லலாம். இதில் யார் பெஸ்ட்டாக வந்து டைட்டில் வின் போகிறாங்கிறது தான் மேட்ரு. எனக்கு டைட்டில் வின்னரும் ரன்னரும் தெரியும். அது நான் இந்த வீக்கெண்ட் வந்துட்டு அஃபிஷியலாக வீடியோவே வந்து நான் போட்டுடுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. க்ளூ வந்து நான் கொடுத்துட்றேன். Title winner have mic, runner is தீபம். தீபம் தெரியுமா? அகல் விளக்கு. அதை வந்து நீங்கள் டீகோட் பண்ணுங்க, யாருன்னு கமெண்ட்ல போடுங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான். அப்படின்னா ஸ்வாப் ஆகலாம். இப்போ ஃபீமேல் ஃபீமேல் தான் வந்துட்டு வின்னர் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அப்படியே ஸ்வாப் தான் ஆகும், தலைகீழ மாறுமே தவிர அவங்க வெளில போக மாட்டாங்க. ஸோ இதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்வதி வந்து அவுட் ஆஃப் ரேஸ், இந்த வின்னர் ரன்னர் அந்த டாஸ்க் அந்த இதுலேயே கிடையாது. தேர்டு வந்துட்டு அரோரா அப்படிங்கிறதான் இது வரைக்கும் இருக்கு. அது எப்படி மாறப்போகுதுங்கிறத அப்கமிங் வீக்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் கருத்துக்களை பற்றி கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. keeripulla channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ண. பை.